நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் பயங்கர வைரலாகுது. தலைவர் வந்து ஹைதராபாத் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. 56வது சர்வதேச திரைப்பட விழா கோவாவில் நடந்துகிட்ருக்கு. வரும் 28ஆம் தேதி வரையும் இந்த விழா நடக்குது. இந்த விழாவில் Superstar Rajinikanth அவர்களை கௌரவிக்கிறதுக்காக ஒரு சிறப்பான விருதை தலைவருக்கு வழங்க போகிறாங்க. ஏன்னா தலைவர் சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருடமாச்சு. 50 வருடம் ஆனதோடு மட்டுமல்லாமல் 50 வருடமாகவும் நம்பர் 1 இடத்துல இருக்கார். அது மட்டுமல்லாமல் ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தலைவர் Rajinikanth அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு சிறப்பான தரமான விருதை தலைவருக்கு வழங்க போகிறாங்க. அதனால் தலைவர் வந்து அந்த விழாவில் பங்கேற்று அந்த விருதினை வாங்க போகிறாங்க. தலைவரை வந்து படத்தில் தான் நம்ம மாசாக பார்க்குறோம் அப்படின்னு கிடையாது. நிஜ வாழ்க்கையில் அவர் நடந்து வர்றதே பாருங்கள், பயங்கர மாசாக இருக்குது. ஒரு சிங்கம் அப்படியே ஸ்லோமோவில் நடந்து வந்த மாதிரி இருக்குது. தலைவருக்கு அந்த ஸ்டைலும் அந்த மாசும் கூடவே பிறந்தது.